ரேட்டுமா 50 ரூபாய் மட்டும்தாங்க.
15க்கா.
50 ருபீஸ்க்கு செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 50 ருபீஸ் மட்டும்தான். இதுல சைஸஸ் எப்படிமா வரும்?
ஃபர்ஸ்ட் 1 இயர்லேருந்து 6 இயர் வரைக்கும் இருக்குங்கக்கா.
1 இயர்லேருந்து 6 இயர்ஸ் வரைக்கும்.
ஆமாம்.
இது எல்லாமே 50 ருபீஸ் மட்டும்தாங்க. உள்ள இந்த லைனிங் பாருங்க, உங்களுக்கு நார்மலான லைனிங் கொடுக்காம ஒரு காட்டன் லைக்ரா ஸ்டஃப் கொடுத்துருக்காங்க. இருக்கும்
இதெல்லாம் 500 நம்மள்ட்ட வாங்கி 500 600 செல் பண்ணுறாங்கக்கா.
சேல் பண்றாங்க.
ஆமாம்.
இவங்க கிட்ட வாங்கி 500 600க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து 99க்கா.
இப்ப நீங்க பாக்குறதெல்லாம் 99. இதுவுமே சைஸ் என்ன சைஸ் வரைக்குமா இருக்கு?
இது வந்து
கூட்டான ஒரு ஃப்ராக் கலெக்ஷன் ஜஸ்ட் 99 ருபீஸ் இல்லையாடா?
ஆமாங்க.
99 ருபீஸ்ங்க. செம்ம குவாலிட்டி சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. பட் நம்ம வீடியோ டியூரேஷன் கம்மி அப்படின்றனால சீக்கிரமா நான் எடுத்துட்டு இருக்கேன். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சூப்பரான கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் branded collections, very very affordable பிரைஸ்ங்க. எல்லாமே ஷோரூம் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு வெளியே கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு 1000 ருபீஸ் வரைக்குமே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. பட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெரி வெரி அஃபோர்டபுள் பிரைஸ். எல்லாமே சர்ப்ளஸ் ஐட்டம்ஸ்ங்க. உங்களுக்கு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் மேம், நல்லா இருக்கேன். நீங்கள் என்ன
நானும் நல்லா இருக்கேன். இப்போ என்ன கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு?
மேம்? இப்போ ஃபுல்லாக வந்து சர்ப்ளஸ் ஐட்டம் தான் நம்ம பண்ணுறோம்.
ஓகே,
50லேருந்து 250 தான் ஃபைனல் ப்ரைஸு.
50ல இருந்து 250 வரைக்கும் தான்.
250 தான். ஆனால் எல்லாமே பிராண்டட் தான்.
50 ரூபால இருந்து 250 ரூபாய்க்குள்ள நம்ம முடிச்சிருவோம்.
ஆமாம்.
Super super. இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி ஹோல்சேல் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்போ ரீட்டைல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க.
ரீட்டைல் வேர் ஹவுஸ் இருக்குது, ஹோல்சேல் பர்ச்சேஸாக அவைலபிள். இப்போ நம்ம தனியாக ரீட்டைல் பண்ணி. ஆமாங்க.
ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க கிட்ட ஆல்ரெடி ஹோல்சேல் வந்து போயிட்டு தான் இருக்கு. இப்ப நியூவா வந்து ரீட்டைல் வந்து இப்ப ஸ்டார்ட் அப் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோல தான் போட்டிருக்காங்க. ரீட்டைலுக்கு நீங்க ஒரு பீஸ் கூட தாராளமா வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் கூட கொரியர் இருக்கு.
கொடுக்கலாம்.
கொரியர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஹோல்சேல் பல்கா வேணும் அப்படின்னா ரேட்டு டிஃபர் ஆகுமாப்பா?
ரேட் ஆமாம் மாறும்.
ஆமா, இப்ப நம்ம சொல்றதே ஹோல்சேல் பிரைஸ் மாதிரி இருக்கும். பட் நீங்க ஹோல்சேலா பல்க் பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னியுமே ரேட்டு கம்மியா இருக்கும். ஹோல்சேல் மினிமம் இவ்வளோ பீசஸ்ன்னு இருக்கா?
3000 அந்த மாதிரி பண்ணால் எல்லாமே மிக்சிங் ஆகி எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். 3000க்கு நீங்க மிக்ஸ் பண்ணி எடுத்தாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துருப்பாங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் ஒன்னொன்னு காமிக்கிறேன், நீங்க ரொம்ப ரொம்ப ஷாக்கிங் ஆயிருங்க. ஐயோ, இதுதானே நான் ஷோரூம்ல எடுத்தேன், இதுதானே எடுத்தேன், இவ்வளோ விலை கம்மியா அப்படின்னு நினைப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ் பீசஸ் தான். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எது எடுத்தாலும் 50 ரூபா தான். இதெல்லாம் எது நீங்க எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 70 ருபீஸ் தான்.
70.
இங்க இருக்கிறதெல்லாம் 99. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ரேட் ஆகும்.
இது 99.
ஐயோ, இது 99 தான். ஐயோ கியூட்டுங்க, செம்ம கியூட்டா இருக்கு. ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். இப்போ ஒவ்வொரு பீஸாவே நம்ம ரேட்டோட பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதெல்லாம் என்ன ரேட்டுமா?
15க்கா.
50 ரூபாய் மட்டும்தாங்க. 50 ருபீஸ்க்கு செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் 50 ருபீஸ் மட்டும்தான். இதுல சைஸஸ் எப்படிமா வரும்?
ஃபர்ஸ்ட் 1 இயர்லேருந்து 6 இயர் வரைக்கும் இருக்குங்கக்கா.
1 இயர்லேருந்து 6 இயர்ஸ் வரைக்கும்.
ஆமாம்.
இது எல்லாமே 50 ருபீஸ் மட்டும்தாங்க. எப்படி இவ்வளோ லோ ரேஞ்சஸ்க்கு கொடுக்குறீங்க?
நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால இந்த ரேட்டுங்கக்கா. எல்லாமே பிராண்டட் தான்.
இந்த ரேட்டு பிராண்டட் தான். இப்போ உங்களுதுல இருந்து ஷோரூம்க்கெல்லாம் கூட போகும் இல்லையா?
ஆமாம், போயிட்டுருக்கு.
ஷோரூம்க்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. வெறும் 50 ருபீஸ்க்கு செம்மையான கலெக்ஷனுங்க. நீங்க வந்து ஹோல்சேலாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க நியர்பைல ஷாப் இருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள் ரன் பண்ணிக்கலாங்க. வீட்டில் வச்சு கூட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எதை எடுத்தாலும் 50 ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே 70 ருபீஸ்ங்க. வாவ், கியூட்டுடா, செம்ம கியூட்டா இருக்கு. இதெல்லாமே 70 இல்லையாமா?
ஆமாங்க்கா.
இதெல்லாம் என்ன சைஸ்ல இருந்துடா இருக்கு?
இது வந்து உங்களுக்கு பார்ன் பேபிலேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது.
பார்ன் பேபில இருந்து 3 இயர்ஸ் வரைக்குமே இருக்கு.
ஆ
இந்த கலெக்ஷன்ஸ் நீங்க எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா 70 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுலயே கலெக்ஷன்ஸ் வந்து லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே நிறைய இருக்கு. ஹோல்சேலா நீங்க வேணும் அப்படின்னா எப்பவுமே ஸ்டாக் இருக்கு இல்லையா?
ஆ எப்பவுமே இருக்குங்கக்கா.
பீசஸ் எல்லாம் அப்பப்போ சேஞ்ச் ஆகும்போது எப்படி அப்டேட் தெரிஞ்சுக்கிறது?
மாறுங்கக்கா. வீக்லி ஒன்ஸ் வந்து இதாகும். நமக்கு YouTube channel, Insta, WhatsApp group எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. நீங்க குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வியாபாரம் பண்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்டேட் வந்துடும். டெய்லி அப்டேட்.
டெய்லி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு தெரிய வரும். நெக்ஸ்ட் இதெல்லாம் ரேட்டடா?
இதெல்லாம் ஃபுல் செட்டுங்கக்கா, 99 பாய்ஸுக்கு.
வா, ஃபுல் செட்டு 99. என்ன ஒரு சாஃப்ட் தெரியுங்களா? டச் அண்ட் ஃபீல்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா அதுக்கு இதுக்கு நல்லாவே பொருந்துங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. உங்க குழந்தைங்க போட்டா அழுகவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். இதெல்லாமே செட்டோட உங்களுக்கு வந்துடும்.
ஆமாங்கக்கா.
ஜஸ்ட் 99 ருபீஸ். அன்பிலீவபிள் பிரைஸ் ரேஞ்சுங்க. டக்கு டக்கு நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கனாலே சொல்லுவாங்க. இதெல்லாம் சைஸ் என்ன சைஸ்ல இந்த மாதிரி இருக்கு?
இது வந்து எஸ்எம்எல் இயர் குரூப்புங்கக்கா, 99.
ஓகே,
மந்த்து குரூப் வந்து 6 மந்த்லேருந்து 18 மந்த் வரைக்கும் இருக்குது.
அப்படி நமக்கு தனித்தனியா இருக்கு இல்லையா?
ஆமாம். இவங்க ஆங்கர் ரேட்.
செம்மையா இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கரோடய போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் செட்டு, இது 99 தானா?
இது 99 தான். ஆமாம்,
செட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப குவாலிட்டி சூப்பரா இருக்குங்க. எல்லாமே நம்ம ஷோரூம் வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது. பெரிய பெரிய ஷோரூம்ல சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த ட்ரெஸ்ஸஸ்ங்க, அதாவது 700 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபாய்க்கு மேல சேல் ஆகக்கூடிய இந்த ட்ரெஸ் தான் இப்ப 99 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இந்த ஒரு செட்டுங்க. இதுவும் வந்து செட்டு அப்படியே தான்.
99 தான். ஆமாம்
இதுவுமே 99 ருபீஸ் மட்டும்தான். கலர் ஆப்ஷனல்ஸ் நான் இப்படியே போடுறேன், எல்லாமே கலைக்க வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு செட்டோட வந்துருங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். அவ்வளோ அழகா இருக்கு. நீங்க வந்து அழகா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கியூட்டான கலெக்ஷன் இதெல்லாம். ரொம்ப ரொம்ப கியூட்டான ஒரு கலெக்ஷன். ஃபேப்ரிக் வந்து சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் அப்படியே தொட்டாலே அவ்வளோ சாஃப்டா இருக்குமா?
ஆமாம், சாஃப்டாக தான்க்கா இருக்கும் எல்லாமே.
ரொம்பவே சாஃப்டா இருக்கு. இப்போ ஹோல்சேலா நீங்க வந்து 3000க்கு மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்பதான் நாங்க ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா நீங்க 3000க்கு தாராளமா நீங்க மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற இந்த கலெக்ஷன்றா, ஐயோ கியூட், 70 தான்.
கேர்ள்ஸ் கலெக்ஷன் டிஷர்ட்டுங்கக்கா, 70 ருபீஸு. ஆமாம்
இதோட ரேட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 70 ரூபா தான். ரொம்ப அழகா இருக்குங்க. கேர்ள்ஸுக்கு தகுந்த மாதிரி கியூட் கியூட்டான பிங்க் கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. வெறும் 70 ருபீஸ்க்கெல்லாம் சான்ஸே இல்லைங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் ரொம்ப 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 குவாலிட்டி சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் வந்து அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க. ஃபுல் ஹேண்ட் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. கியூட்டா இருக்கு. இந்த ரேஞ்சுக்கெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல் இருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. 70 ருபீஸ் மட்டும்தான். செம்மையான குவாலிட்டி. இப்போ இது டைரக்ட் விசிட் இருக்கா, ஒன்லி ஆன்லைன் மட்டுமா
டைரக்ட் விசிட் இருக்குது, ஆன்லைனும் இருக்குங்கக்கா. கோயம்புத்தூர்னா டைரக்ட் விசிட் இருக்குது.
இருக்கு?
ஆமாம்.
நீங்கள் சப்போஸ் கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்கன்னா ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். மறக்காம நீங்கள் டைரெக்டாகவும் விசிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரீட்டைலுக்கு அப்படின்னா மினிமம் இவ்வளோ பீசஸ்ன்னு இருக்காப்பா?
ரீட்டைல் வந்து சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாங்க்கா.
சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
இப்போ பல்காக நிறைய எடுத்தாங்க அப்படின்னா ஏதாவது ஆஃபர்ஸ் மாதிரி கொடுப்பீங்களா?
ஹோல்சேல்னால் கொஞ்சம் பல்காக எடுக்கணும். ரேட்டுக்கு உங்களுக்கு வேரி ஆகும்.
ரேட்டே வேரி பண்ணிடுவீங்க.
ஆமாம்.
ஓகே, நீங்கள் வந்து மல்டிபிளாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. மல்டிபிளாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட்டே கம்மியாகும். இதெல்லாம் பாருங்கள் டிசைன். இதுலேயே சைஸ் உங்களுக்கு தெரியும் பாருங்க. இது வந்து பார்ன் பேபி போடுறது. இது வந்து ஒரு 1 இயர் பாப்பா போடுற மாதிரி இருக்கும். சைஸஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்கும். கலர்ஸ் ஆப்ஷனல்ஸ் வந்து நிறையாவே உங்களுக்கு வச்சுருக்காங்க. 70 ருபீஸ்க்கெல்லாம் சான்ஸ்லெஸ் ப்ரைஸுங்க. இதெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், மெட்டீரியல் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு செம்மையான ஒரு குவாலிட்டியில் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு எது எடுத்தாலும் 70 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷனும் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்க, ஃப்ராக் கலெக்ஷன். வாவ், சிங்கிள் சிங்கிளாகவே பாருங்க. இதெல்லாமே என்ன ரேட்டாக வருது?
240.
ஜஸ்ட் 240 ருபீஸுங்க. அவ்வளோ அழகா இருக்கு. இப்போ குழந்தைங்களாம் கொஞ்சம் கிராண்டா போடணும் அப்படின்னாலே கத்திக்கிட்டே இருப்பாங்க, குத்துது அப்படின்னா. ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியல். உள்ள இந்த லைனிங் பாருங்க, உங்களுக்கு நார்மலான லைனிங் கொடுக்காம ஒரு காட்டன் லைக்ரா ஸ்டஃப் கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க போட்டாங்க அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க, குத்தாது. இது எல்லாமே 240 இல்லைங்களா?
240ங்கக்கா.
240 ரூபாய்க்கு செம்மையான ஒரு கலெக்ஷன். இதெல்லாம் ஷோரூம்ல என்ன ரேட் இருக்கும்?
இதெல்லாம் 500 நம்மள்ட்ட வாங்கி 500 600 செல் பண்ணுறாங்கக்கா.
சேல் பண்றாங்க.
ஆமாம்.
இவங்க கிட்ட வாங்கி 500 600க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல், நல்ல ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக்.
6 மந்த்லேருந்து 6 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஜஸ்ட் உங்களுக்கு ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 240. 6 மந்த்லேருந்து 6 இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு.
240.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற இந்த கலெக்ஷன்ப்பா
ஷார்ட்ஸுங்கக்கா. கேர்ள்ஸு பாய்ஸ் ரெண்டு பேத்துக்குமே இருக்கும்.
ரெண்டு பேத்துக்குமே இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருது?
70 தான்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ருபீஸ் தான். வாவ், செம்மையா. ஐயோ, இது என்ன ஃபேப்ரிக்பா, செம்மையா இருக்கு.
நம்மகிட்ட எல்லாமே சாஃப்ட்டு லைக்ரா அந்த மாதிரி ஃபேப்ரிக் தான் வரும்.
அழகா இருக்குங்க. குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க கண்டிப்பா. நீங்களும் நினைப்பீங்க நம்மளுக்கும் பிராண்டட் கலெக்ஷன்ஸ் போடணும் அப்படின்னா. ஆனா ரேட்டும் ரொம்ப ஹையா இருக்கும். பட் இது எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில உங்களுக்கு கொடுக்குறாங்க. எக்ஸலண்டான கலெக்ஷன். இதில் ரேஞ்ச் எல்லாம்டா இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் 99.
இது வந்து 99க்கா.
இதுவுமே சைஸ் என்ன சைஸ் வரைக்குமா இருக்கு?
இது வந்து 11 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும்.
ஓகே, கொஞ்சம் பெரிய சைஸும் இன்க்ரீஸ் பண்ணுங்க.
ஆமாங்கக்கா, இருக்கு இருக்கு.
நெக்ஸ்ட் எல்லாம் வந்து பெரிய சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ கியூட் கியூட்டா கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. மெட்டீரியல் வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் பாருங்க, நல்லா பிக் சைஸ். இது கேர்ள் பேபி போடுற மாதிரி இல்லைங்களா?
ஆமாங்க.
நிறையாவே பிக் சைஸ் இருக்கு. எல்லாமே பிராண்டட் தான். பிராண்டட் கலெக்ஷன் தான் உங்களுக்கு வந்து பாதிக்கு பாதி கம்மி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எக்ஸலண்டான கலெக்ஷன். இது பிரைஸ் ரேஞ்ச் எல்லாமே 99 தான்.
இதெல்லாம் 99 தான்.
இது பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு 99 தான். குட்டீஸ்க்கு பிடிச்ச பார்பி கேர்ள் இருக்கு உங்களுக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் செம்மையா இருக்குங்க. வேற லெவல் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, வாவ், எக்ஸலண்ட்டாக இருக்குது. அவ்வளோ ஒரு சாஃப்ட் மெட்டீரியலுங்க. ரொம்ப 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 சாஃப்ட் மெட்டீரியல் இருக்குது. அழகழகான கலெக்ஷனுங்க. It's ப்ரிட்டியான ஃபேப்ரிக்கு. சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேலில் வாண்டட் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக ஹோல்சேலையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அகெயின் அகெயின் நான் சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. Frock collection just 99 rupees இல்லையாடா?
ஆமாங்க.
99 ருபீஸ்ங்க. செம்ம குவாலிட்டி சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாம் லாட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் நம்ம வீடியோ டியூரேஷன் கம்மி அப்படின்றனால சீக்கிரமாக நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னாலே நிறைய கலெக்ஷன்ஸ் காமிப்பாங்க. இது 240லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்க. ஹோல்சேலாக வேணா ஹோல்சேலுன்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து 99 டங்கிரி டைப்பு.
இது டங்கிரி டைப்புங்கக்கா, பட்டன் டைப்பு.
இதெல்லாமே 99 ருபீஸ் தான்.
99ங்கக்கா.
அப்பா என்ன ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் தெரியுங்களா? நல்ல ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியான ஃபேப்ரிக்குங்க. இது பாருங்க, ஸ்கர்ட்டோட வந்திருக்கு இல்லையா?
ஆமாங்க்கா.
அட்டாச்சபிள் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 99 ருபீஸ் தான்.
நியூ பார்ன்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது.
இதுவுமே 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கா?
இது வரைக்கும்.
ஓகே, 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்கு. நாங்கள் ரேண்டமாக எடுத்து காமிச்சிட்டு இருக்கோங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் இது ஐயோ செம்மையா இருக்கு. இது பார்ன் பேபில இருந்து இருக்கு இல்லையா?
இது ஆமாங்க்கா. இது ரோம்பர்ஸு நம்மள்ட்ட கோலார் பியர் இந்த டேக்கோடு இருக்கும் பாருங்க. மதர் கேர், பேபி ஹக் எல்லாமே ஃபுல் பிராண்டட் தான்.
ஓ ஓகே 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 ஓகே. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெளியே 900 800 வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் 139 தான்.
139 தான் நம்மக்கிட்ட.
என்னென்ன பிராண்டரா இது?
மதர் கேர், கோலார் பியர், பேபி ஹக்கு அந்த மாதிரி நிறையா இருக்குது.
ம் எல்லாமே எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் தாங்க. உங்க குட்டீஸ்க்கும் நீங்க வந்து பிராண்டட்ல போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. சிங்கிள் பீஸ் கூட நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் சூப்பர் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அல்டிமேட்டா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலர் ஆப்ஷனல்ஸும் இருக்குங்க. சும்மா 1-2 கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. 139க்கெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இது ஷோரூமோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 600ல இருந்து 999 வரைக்கும் சேல் ஆகக்கூடிய இந்த கலெக்ஷன் தான் உங்களுக்கு ஜஸ்ட் 139. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரீட்டைலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சப்போஸ் நீங்க ஹோல்சேலா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை விடவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்து டிஃபர் ஆகும். கலெக்ஷன்ஸ் எல்லாம் அல்டிமேட்டா இருக்கும். ஐயோ இது பாருங்க, கியூட்டா இருக்கு. இதெல்லாம் பார்ன் பேபிக்கு இல்லையா?
ஆமாங்க்கா. சைஸ் உங்களுக்கு மென்ஷனில் இருக்குது.
செம்மையா இருக்கு. நீங்க யாருக்கா கிஃப்டிங் பண்ணும் பிறந்த குழந்தைக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் கூட நீங்க வாங்கி கிஃப்ட் பண்ணலாம். இதெல்லாம் செம்ம கியூட். இது ரேட்டுமா?
இது 139 தான்.
இது அந்த ரேட்டு தானா?
ஆமாங்க்கா.
இதுவுமே 139 தான். இதெல்லாம் கொஞ்சம் பிக் சைஸ் இல்லையா?
ஆமாங்க, இயர் குரூப் வந்துடும்.
ஓகே ஓகே, பிக் சைஸ்ல இருக்கு. இது என்ன சைஸ்ல இருந்திருக்குடா?
இது வந்து உங்களுக்கு நியூ பார்ன்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும்.
3 இயர்ஸ் வரைக்குமே இருக்கு.
ஆமாம் இருக்கு.
நியூ பார்ன் பேபில இருந்து உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இதெல்லாம் உங்களுக்கு மதர் கேர் பிராண்டு தான். உள்ள டேக்கோடயே வந்துடும்.
இது மதர் கேர். வாவ், செம்மையா இருக்கு.
கேட்டர்ஸ் இந்த மாதிரி
ஓகே, இதில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குது. இதெல்லாம் வெளியே ஆக்சுவலாக என்ன ரேட் வரும்?
இதில் வந்து 500 600 தான்க்கா வரும்.
அந்த ரேஞ்ச் தான் வாங்க முடியும். இவங்ககிட்டே எடுத்து அந்த ரேஞ்சுக்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் எடுத்து சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எடுத்து தாராளமாக சேல் பண்ணலாம். இப்போ 139 இல்லையா?
ஆ ஆமாங்க.
139 ஹோல்சேலாக எடுக்கும் போது நீங்கள் அதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
ப்ரைஸ் வந்து ஷேர் பண்ணிக்கோ. ஆ
ஏன்னா நம்ம ரீட்டைல் வீடியோவில் எல்லாமே ப்ரைஸ் வந்து ஷேர் பண்ண முடியாது.
சொல்ல முடியாது.
இந்த கலெக்ஷன்ஸ் எது பிடிச்சிருந்தாலும் பிக் பண்ணிக்கோங்க. போகிறது இந்த செட்டு தான். ஐயோ என்னடா ஃபேப்ரிக் இது, வேற லெவலில் இருக்குது. இது என்ன ரேட்டில் வருது?
இது 120ங்கக்கா. பாப்கார்ன் மெட்டீரியல் வரும்.
செம்மையா இருக்கு. 120க்கெல்லாம் வேற லெவல் கலெக்ஷன். நெக்ஸ்ட் பாரு, ஓ ஷர்ட் மாடல் மாதிரி இல்லையா?
ஆமாங்க.
காலர் டைப்ல ஷர்ட் மாடல் மாதிரி செம்ம கியூட்டா இருக்கு. இது என்ன ரேட் வருது?
இது 240.
240. செம்மையா இருக்கு. இதெல்லாம் ஃபேப்ரிக் வந்து ஃபேப்லஸா இருக்குங்க. செம்மையான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன் பாருங்க. இது கேர்ள் பேபிக்கு இல்ல?
ஆ ஆமாங்க்கா.
ஐயோ கியூட். செம்மையான ஒரு கலர் காம்பினேஷனுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த ஐட்டம் எல்லாம்டா டங்கிரி தான்.
ஆ இது டங்கிரிங்கக்கா. இது வந்து 250.
ஓகே, 250. இதுல சைஸஸ்மா?
ஆமாம். இது மந்த் குரூப்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குங்கக்கா.
ஓ, மந்த் குரூப்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்குமே இருக்கும்.
ஆ
செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நம்ம வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் நான் பண்ணதே இல்லை. நிறையா பேர் வந்து இது ஒரு எக்ஸ்பெக்டிங்காக ரொம்பவே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. செம்மையான ஒரு கலெக்ஷன், இவ்வளோ ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ். நெக்ஸ்ட்டு பாருங்களா, ஐயோ பேபி டவலுங்க. இதெல்லாம் வெளியே 600 800 வரும்.
ஆ ஆமாங்க்கா.
என்ன ரேட் வருது?
99க்கா.
99ஆ?
அவ்வளோதான்.
வேற லெவலுங்க. ஜஸ்ட் 99 ருபீஸ் மட்டும்தான். பேபி டவல்லையும் நிறைய மாடல்ஸ் இருக்கு இல்லையா?
இருக்குங்கக்கா.
இருக்கு. நாங்கள் ஜஸ்ட் இப்படி காமிக்கிறோம்.
வீடியோ கால்.
ஜஸ்ட் 99 ருபீஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. கிட்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்டே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஹோல்சேலும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, ரீட்டெயிலும் அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னி வேற ஏதாவது எனி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் போகுது பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பாய்.